Ravanan கலையகத்தின் செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
சிஐடியிடம் ஒப்படைக்கப்பட்ட செவ்வந்தி குழுவினர் தொடரும் விசாரணைகள். பாதாள குழுக்களின் பின்னால் உள்ளவர்கள் யார்? வெளியிடுமாறு கோரும் நாமல். குருந்தூர் மலையை மகாவம்சத்துடன் தொடர்புபடுத்திய தொல்பொருள் திணைக்களம் போலி வரலாற்று திரிவு. தங்கத்தின் விலை அதிகரிப்பு, நாட்டில் தொடரும் திருட்டு சம்பவங்கள். மாகாண சபை தேர்தலை எதிர்கொள்வது எவ்வாறு? யாழில் தமிழ் கட்சிகள் வியூகம். ஆயுதங்களை கீழே போடுங்கள், கமாசுக்கு அமெரிக்கா கண்டனம்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
நேபாளத்தில் கைது செய்யப்பட்ட கணேமுல்ல சஞ்சீவ கொலையின் பிரதான சூத்திரதாரி என கருதப்படும் இசாரா செவ்வந்தி உள்ளிட்ட ஆறு பேர் இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளனர். நேபாளத்தில் வைத்து இசாரா செவ்வந்தி உள்ளிட்ட குழுவினர் கைது செய்யப்பட்ட நிலையில் அவர்களை நாட்டுக்கு அழைத்து வருவதற்காக விசேட அதிரடிப்படையின் இரு அதிகாரிகள் நேபாளம் சென்றிருந்தனர். சந்தேக நபர்கள் ஸ்ரீலங்கன் விமான சேவைக்கு சொந்தமான ஜூஎல் நூற்றி எண்பத்தி இரண்டு ரக விமானத்தின் ஊடாக காத்மண்டுவிலிருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு கொண்டு செல்லப்பட்டனர். இதனையடுத்து குறித்த குழுவினர் பல்வேறு விசாரணை பிரிவுகளில் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். இதன்படி இசாரா செவ்வந்தி, ஜே கே பாய், சுரேஷ் மற்றும் தசி ஆகியோர் மேலதிக விசாரணைகளுக்காக கொழும்பு குற்றப் பிரிவிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதுடன் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களில் ஒரு சந்தேக நபர் பேலியகொட குற்றப் பிரிவிடமும் மற்ற சந்தேக நபர் மேற்கு மாகாண தெற்கு குற்றப் பிரிவிடமும் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். பாதாள உலக அமைப்புகளுக்கு பின்னால் இருப்பவர்கள் குறித்து பாரபட்சமற்ற விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளார். கணேமுல்ல சஞ்சீவ கொலைக்கு பின்னணியில் இருந்த இசாரா செவ்வந்தி கைது செய்யப்பட்டமை குறித்த கேள்விக்கு பதிலளிக்கும் போது நாமல் ராஜபக்ச இந்த கருத்துக்களை தெரிவித்துள்ளார். இந்த பாதாள உலக அமைப்புகளுக்கு பின்னால் யார் இருக்கிறார்கள் என்பதை நாடு அறிந்து கொள்ள வேண்டும். இது குறித்து நடுநிலையான விசாரணை நடத்தப்பட வேண்டும். இந்த அரசாங்கத்தின் ஆட்சி காலத்தில் தேடப்படும் பல நபர்கள் நாட்டை விட்டு வெளியேறியுள்ளனர். போலி கடவுச்சீட்டை பயன்படுத்தி பதினேழு பேர் நாட்டை விட்டு வெளியேறியுள்ளதாக துணை அமைச்சரே தெரிவித்துள்ளார். ஆனால் அந்த கடவுச்சீட்டுகள் யாருடையவை என்பதை அவர்கள் இன்னும் வெளியிடவில்லை. துறைமுகத்திலிருந்து ஆய்வு செய்யப்படாத முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலங்களை விடுவித்தவர்கள் யார் என்ற விவரங்களை இன்னும் வெளியிடவில்லை. தயவு செய்து இந்த சம்பவங்களையும் விசாரிக்க வேண்டும். அரசாங்கம் இந்த விடயங்களை விசாரித்து பாதாள உலக நடவடிக்கைகளை தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த விடயங்களை அரசியலாக்க கூடாது. நடுநிலையான விசாரணை நடத்தப்பட வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார்.
தமிழர்களின் பூர்வீக வழிபாட்டிடமான முல்லைத்தீவு தண்ணிமுறிப்பு குருந்தூர் மலையை பௌத்த வரலாற்றுடனும் மகா வம்சத்துடனும் தொடர்புபடுத்தி போலியான வரலாற்று தகவல்கள் புனையப்பட்ட காட்சிப் பலகைகள் குருந்தூர்மலை பகுதிகளில் தொல்லியல் திணைக்களத்தால் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. இதனை அடுத்து நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் குருந்தூர்மலை பகுதிக்கு நேற்று சென்று பார்வையிட்டதுடன் தொல்லியல் திணைக்களத்தின் இத்தகைய கட்டமைக்கப்பட்ட தமிழின வலிப்பு செயற்பாட்டுக்கு தனது வன்மையான கண்டனங்களையும் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் சுன்னாகம் பகுதியில் ஏழு பவன் தாலிக்கொடி மற்றும் மூன்று லட்சம் ரூபாய் பணம் என்பனவற்றை திருடிய இளைஞர் ஒருவர் இன்றைய தினம் யாழ்ப்பாணம் சுன்னாகம் பகுதியில் ஏழு பவன் தாலிக்கொடி மற்றும் மூன்று லட்சம் ரூபாய் பணம் என்பனவற்றை திருடிய இளைஞர் ஒருவர் நேற்றைய தினம் சுன்னாகம் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில், சுன்னாகம் பகுதியில் உள்ள வீடு ஒன்றில் கடந்த சில வாரங்களுக்கு முன்னர் நகை மற்றும் பணம் என்பன திருடப்பட்டதாக போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டிருந்தது. இந்த நிலையில் விசாரணைகளை மேற்கொண்ட சுன்னாகம் போலீசார் வட்டுக்கோட்டை பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஐந்து வயதுடைய இளைஞர் ஒருவரை நேற்றைய தினம் கைது செய்தனர். குறித்த நபர் வாடகைக்கு ஒரு வீட்டினை எடுத்து தங்கி நின்று தான் திருடவுள்ள வீட்டை முழுமையாக நோட்டமிட்ட பின்னர் அந்த வீட்டை விட்டு வெளியேறி சில நாட்களின் பின்னர் திருட்டில் ஈடுபட்டு வந்த விடயம் அம்பலமாகியுள்ளது. இது அவரது வழமையான செயற்பாடு என தெரிவிக்கப்படுகின்றது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை மல்லாக நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
எதிர்வரும் மாகாண சபை தேர்தல் தொடர்பான முக்கிய கலந்துரையாடல் ஒன்றில் தமிழ் தேசிய பரப்பில் இயங்கும் கட்சிகள் நேற்று ஈடுபட்டிருந்தன. குறித்த தேர்தலில் தமிழ் கட்சிகள் ஒற்றுமையாக ஒன்றிணைந்து போட்டியிட்டு வடமாகாணத்தை எவ்வாறு கைப்பற்றுவது என்பது தொடர்பில் நீண்ட நேரம் கலந்துரையாடியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ள தனியார் விடுதியில் இந்த சந்திப்பு இடம்பெற்றது. குறித்த கலந்துரையாடலுக்கு வடமாகாண சபையின் முன்னாள் முதலமைச்சர் வரதராஜ பெருமாள் தலைமை தாங்கியிருந்தார். குறித்த சந்திப்பில் சுரேஷ் பிரேமச்சந்திரன், தர்மலிங்கம் சித்தார்த்தன், செல்வம் அடைக்கல்நாதன், முருகேசு சந்திரகுமார், வேந்தன் உள்ளிட்ட முக்கிய கட்சிகளின் தலைவர்கள் கலந்து கொண்டிருந்தனர். குறிப்பாக அடுத்த வருடமளவில் வடமாகாண சபை தேர்தலை நடத்த எதிர்பார்ப்பதாக அரசாங்கம் கூறியுள்ள நிலையில் அது தொடர்பில் கட்சிகளின் நிலைப்பாடு எவ்வாறு காணப்படுகிறது என்பது தொடர்பிலும் இந்த தேர்தலில் வெற்றி பெறுவது குறித்தும் தீர்க்கமாக ஆராயப்பட்டிருந்தன. இந்த கூட்டத்திற்கு இலங்கை தமிழரசுக் கட்சி சார்பில் எம் ஏ சுமந்திரனுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்த போதிலும் அவர் இன்று குறித்த சந்திப்புக்கு சமூகம் அளிக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. முன்னாள் முதலமைச்சர் சி வி விக்னேஸ்வரனுக்கும் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கையில் மாகாண சபை தேர்தல்கள் அடுத்த வருடம் நடாத்தப்படும் என அரசாங்கம் அறிவித்திருக்கும் நிலையில் அதனை அமைச்சர் லால்காந்த மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளார். பழைய முறைமையிலோ அல்லது புதிய முறைமையிலோ அடுத்த வருடம் மாகாண சபை தேர்தல் நடாத்தப்படும் என தெரிவித்துள்ளார். மாகாண சபை தேர்தல்கள் தொடர்பில் ஏற்கனவே நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட சட்டத்தில் திருத்தம் மேற்கொள்வதனூடாக அரசாங்கத்தினால் பழைய முறைமையிலேயே தேர்தல்களை நடாத்த முடியும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
அரசாங்கத்துக்கு நாடாளுமன்றத்தில் மூன்றில் இரண்டு பெரும்பான்மை உள்ளமையினால் பழைய முறைமையில் மாகாண சபை தேர்தல்களை நடத்துவதற்கான சட்ட திருத்தத்தை நிறைவேற்ற முடியும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதேபோன்று எதிர்வரும் மாகாண சபை தேர்தல்களில் எதிர்க்கட்சிகளின் கூட்டணி அரசாங்கத்துக்கு சவாலாக அமையாது எனவும் அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார்.
மத்திய கிழக்கில் நடவடிக்கைகளுக்கு பொறுப்பான மூத்த அமெரிக்க இராணுவ தளபதியொருவர் காசாவில் அப்பாவி பாலஸ்தீன பொதுமக்கள் மீது வன்முறை மற்றும் துப்பாக்கிச் சூட்டை நிறுத்த ஹமாசுக்கு அழைப்பு விடுத்துள்ளார். அமெரிக்க மத்திய கட்டளை தளபதி அட்மிரல் பிராட் கூப்பர் ஆயுதங்களை விட்டு முழுமையாக விலகி ஜனாதிபதி ரம்பின் இருபது அம்ச அமைதி திட்டத்தை கண்டிப்பாக கடைபிடித்து தாமதமின்றி நிராயுதபாணியாக்குவதன் மூலம் அமைதிக்கான ஒரு வரலாற்று வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுமாறு அந்த குழுவை வலியுறுத்தியுள்ளார். சமீபத்திய நாட்களில் முகமூடி அணிந்த கமாஸ் துப்பாக்கிதாரிகள் பொது மரண தண்டனைகளை நிறைவேற்றுவதாக செய்திகள் வெளியானதை அடுத்து அவர் இந்த அறிக்கையை வெளியிட்டுள்ளார். போர் நிறுத்தத்தில் மத்தியஸ்தம் செய்வதில் ஈடுபட்டுள்ள பிற நாடுகளுக்கு அமெரிக்கா எங்கள் கவலைகளை தெரிவித்துள்ளதாக கூப்பர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் பிராந்தியத்தில் அமைதியின் எதிர்காலத்திற்காக நாங்கள் மிகவும் நம்பிக்கையுடன் இருக்கிறோம் என்று கூறியுள்ளார். இத்துடன் இன்றைய நாளுக்கான பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Ravanan Kalaijakam என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை அழுத்துங்கள். வணக்கம்.